Sathya, Rajesh, Virugai Ravi, Balaganga, Adhirajaram, Jayakumar, Ashok, Venkatesh 4 பேர் தாய்மொழி தெலுங்கு நாயுடு. அதிமுகவுக்குள் இருக்கிற திமுக உளவாளிகள். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வேலுமணி, தங்கமணி 2 பேரிடம் நிர்வாகத்தை கொடுத்துட்டு இவர் ஆட்சியை காப்பாற்றுவதிலே கவனம் செலுத்தினார். அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, மாவட்ட செயலாளர் அத்தனை பேருமே வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. வேலுமணிக்கு ஒரு எதிர்கால திட்டம் ஒன்று இருந்தது, எப்படியாவது இந்த கட்சியை கைப்பற்றணும். 1.5 லட்சம் கோடியும் உள்ளாட்சித்துறையிலிருந்து வேலை செய்வதாக கணக்கு காமிச்சு 1.25 லட்சம் கோடியை துபாயில் பதுக்கிட்டார்.
ஒரு வாட்டி சம்பாரிச்சா 5 லட்சம் கோடி சொல்கிறீங்க. இந்த கடந்த
ஒரு வாட்டி தான் அமைச்சராக இருந்தார், 5 வருஷம் தான் அமைச்சராக இருந்தார்.
இல்லை, அரசியல் வாழ்க்கையில் மொத்தமாக சம்பாரிச்சிருப்பாங்களா?
இல்லை அரசியல் வாழ்க்கையில் என்ன பிரதமராக இருந்தார், இல்லை முதலமைச்சராக இருந்தார், அது வேறு என்னவாக இருந்தார்?
ம்.
நீங்கள் எந்த ஊராட்சி, நகராட்சி, ஒன்றியம் எங்கேயுமே நேரடியாக கொடுக்கல. மேயருக்கு பணம் போகல. அவன் எப்படி 20% கமிஷன் வாங்கியிருப்பான்? இப்போது ஆளுங்கட்சியாக இல்லைன்னா கூட அதை விட அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க. அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் எவ்வளோ சம்பாதிப்பார்களோ அதை விட அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க. இது எடப்பாடியுடைய கவனத்துக்கு போனாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது.
ஓகே.
கமிஷனர் இருக்கும்போது மணப்பாக்கத்தில் அவர் தான் ஜாங்கிர் நகர்னே இப்போ போட்டார். ரிப்போர்ட்டர் குபேந்திரனுக்கு அங்கே 2 கிரவுண்ட் இருக்குது, 5 கோடி ரூபாய்க்கு போகும்.
ஓகே.
அங்கே ஒரு கொலையே நடந்தது, அந்த கொலையெல்லாம் மறைக்கப்பட்டது. ஜெயலலிதாவாக இருந்தால் சாட்டை எடுத்திருக்கும். இதுக்கு தான் அதிமுக, திமுக, போலீஸு, ஊடகம் 4 பேர் கூட்டணி.
ம்.
ஆனால் கட்சியை திமுகவை விட வலுவாக வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
இல்லையே.
இல்லை, 26லையும் இதே நிலை அப்படின்னு தொடர்ந்தா கண்டிப்பாக அதிமுக.
கண்டிப்பாக அதிமுக அழிந்து போகும். கட்சி சரியாக இருந்தால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆட்சி தானாவெலாம் வராது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2021 தேர்தலில் 10 ஆண்டுகள் ஒரு ஆன்டி இன்குமென்ஸ் இருக்கும், எதிர்ப்பு மனநிலை. அதனால் திமுக ஜெயிச்சதுன்னு நம்ம வச்சுக்கிட்டாலுமே சென்னையில் பலம் பொருந்திய கட்சி திமுக, அதிமுக. ஆனால் பெருவாரியான இடத்துல மேக்சிமம் டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க அந்த தேர்தலில். இதற்கு காரணம் இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அவங்க செஞ்ச ஊழல் 10 வருஷத்தில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லைனா அவங்க திறன்பட வேலை செய்யலை. ஏன்னா கணிசமாக பாதிக்கு பாதியாவது வந்திருக்கணும். ஆட்சி அமைக்காமல் போகிறது ஓகே, ஆனால் ஒரு மாநிலத்தோட தலைநகர்லேயே அவங்களுக்கு எம்எல்ஏக்கள் இல்லைன்னா அது ஒரு பலவீனம் தான். இது இந்த மிஸ்டேக் எதனால் நடந்தது சார்? எந்த இடத்துல இந்த பிரச்சனை இதுவாகுது?
இல்லை, எடப்பாடியால் இந்த மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்த முடியல.
ம்.
என்ன காரணம்னா, வேலுமணி தான் அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் கட்டுப்படுத்தினவர். அப்போ இந்த வேலையை வேலுமணிகிட்ட விட்டார் எடப்பாடி.
ஓகே.
வேலுமணிக்கு பணம் சம்பாதிப்பதான் நோக்கம், கொள்ளையடிப்பதான் நோக்கமே தவிர கட்சியை நடத்துவதற்கு அவருக்கு அனுபவம் இல்லை.
ம்.
கட்சி இருந்தால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் ஜெயலலிதா இருந்த காலத்தில் கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார், ஆட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்.
ம்.
ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வேலுமணி தங்கமணி இரண்டு பேரிடம் நிர்வாகத்தை கொடுத்துட்டு கட்சியை கொடுத்துட்டு இவர் ஆட்சியை காப்பாற்றுவதிலே கவனம் செலுத்தினார்.
ம்.
அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, மாவட்ட செயலாளர் அத்தனை பேருமே வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க.
ஓகே.
எடப்பாடி ஒரு மாவட்ட செயலாளருக்கு பூரா பிரித்து 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளராக போட்டார்.
ம்.
சென்னையில் 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், நீங்கள் ரூரலில் 3 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலர்.
அத்தனை பேருமே வேலுமணிக்கு ஒரு எதிர்கால திட்டம் ஒன்று இருந்தது.
ம்.
எப்படியாவது இந்த கட்சியை கைப்பற்றணும், இந்த கட்சியை கைப்பற்றினா முதலமைச்சர் நாற்காலிக்கு போகலாம்.
ம்.
அவர்கிட்ட எடப்பாடியை விட அதிகமான பணம் இருக்குது.
ஓகே.
உள்ளாட்சித்துறையில் நீங்கள் பல லட்சம் கோடி மக்கள் வரியாக கட்டுகிற, இந்த 8 கோடி பேர் வரியாக கட்டுகிற அத்தனை பணத்தையும் 5 லட்சம் கோடியை 5 வருஷத்தில் எடுத்துட்டார்.
ம். அதாவது அது ஒரு வாட்டி சம்பாரிச்சா 5 லட்சம் கோடி சொல்கிறீங்க. இந்த கடந்த
ஒரு வாட்டி தான் அமைச்சராக இருந்தார், 5 வருஷம் தானே அமைச்சராக இருந்தார்.
இல்லை, அரசியல் வாழ்க்கையில் மொத்தமாக சம்பாரிச்சிருப்பாங்கல்ல.
இல்லை அரசியல் வாழ்க்கையில் என்ன பிரதமராக இருந்தார், இல்லை முதலமைச்சராக இருந்தார், அது வேறு என்னவாக இருந்தார்?
ம்.
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இவர் அமைச்சரவையிலிருந்து விரட்டி விடப்பட்டார், ஊருக்கு போயிட்டார், அமைச்சரே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓகே. அப்போ பெருசாக சம்பாதிக்க முடியல. ம்.
உள்ளாட்சித்துறை வந்த பிறகு தான் இவர், அது ஜெயலலிதா இல்லை.
ம்.
ஜெயலலிதா இருந்தால் சசிகலா எல்லா காசையும் அந்த அம்மா வாங்கிடும், இவருக்கு வேற ஆளே இல்லை.
ஆமாம். ம்.
அப்போது எடப்பாடி என்ன நினச்சாருன்னா, நான் ஆட்சியை பார்க்க வேண்டியது இருக்குது, வேலுமணி தங்கமணி 2 பேரும் கட்சியை பாருங்கன்னு கொடுத்தார்.
ம்.
கட்சியை கொடுத்த பிறகு இவருக்கு தங்கமணிக்கு டாஸ்மாக்கு இபி, இப்போ செந்தில் பாலாஜி இருக்க, இதை பார்த்தா செந்தில் பாலாஜி 300 கோடி ரூபா கொடுத்து அந்த இலாக்கா வாங்கினார்.
ம். ஓகே.
தேர்தலுக்கு முன்பு 300 கோடி ரூபாய் திமுகவுக்கு சபரீசனுக்கு தேர்தல் நிதியாக கொடுத்து தான் தங்கமணிகிட்ட இருக்கிற டாஸ்மார்க்கும் மின்சாரத்துறை எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கினார்.
ம். டாஸ்மாக்கும் இபியும்.
அப்போது இந்த துறையில் பலம் குளிக்கும்னு அவருக்கு தெரியும்.
ம்.
எங்கேயோ 300 கோடியை சேர்த்து தான் கொடுத்தார். அப்போது வேலுமணிகிட்ட கட்சியை கொடுத்துட்டார்.
ம்.
இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை போட்டதே வேலுமணி தான்.
ஓகே.
இந்த இன்னைக்கு சென்னையை ஒட்டி 10 மாவட்டம், அதாவது திருவள்ளூர், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்பூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், 60 எம்எல்ஏல 4 4 எம்எல்ஏ தான் ஏடிஎம்கேக்கு.
ம். ம்.
10 மாவட்டங்களில் 60 எம்எல்ஏக்கள்.
எம்எல்ஏக்கள் 4 பேர் தான் வந்திருக்காங்க அதிமுகவுக்கு.
அப்போ என்ன காரணம்னா, இந்த மாவட்டங்கள் பூரா இருக்கக்கூடிய மந்திரிகள் அத்தனையுமே கொள்ளையடிப்பதை தவிர கட்சியே பார்க்கல, கட்சியை பார்க்கல.
ஓகே. பார்க்கல.
அதனால தான் இல்லை திமுக வந்திருக்கா, ஏடிஎம்கே தான் வந்திருக்கோம்.
ம்.
பல தொகுதிகளில் வந்து 1000 2000 இப்படி தான் ஜெயிச்சுது.
இல்லை, கட்சி வேலையே செய்யலைன்றீங்களா இந்த மாவட்ட செயலாளர்கள் யாருமே?
யாருமே செய்யலை. மாவட்ட செயலர் ப்ளஸ் மந்திரி, மாவட்ட செயலாளர் ப்ளஸ் மந்திரி, இவர்கள் பூராம காஞ்ச மாடு கம்பெனி.
ம். மந்திரிகள்.
ஜெயலலிதா இருந்தால் இப்படிலாம் பண்ணவே முடியாது.
ம்.
பார்ட்டி பண்ணி அந்த அம்மா சசிகலா ஃபாலோ பண்ணி பிஎஸ்ஓ முதல் பிஏ வரை கார்டன் தான் போடுவாங்க.
ஓகே.
ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்னா இவர்கள் விரும்புகிற ஆள் பிஏ இருக்க மாட்டான், கார்டன் ஆள் தான் பிஏ.
ம். இருக்க முடியாது. அவங்க நியமிக்கிற ஆள் தான். ஓகே.
சசிகலாவோட தொடர்பில் இருப்பார். அமைச்சர் நடுங்குவார் பிஏ பார்த்து.
ம்.
பிஏ பிஎஸ்ஓ எங்கே ரகசியமாக அங்கே போகிறாரு, அந்த பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவர் எங்கே போகிறாரு, இரவில் எங்கே போகிறாரு, பகலில் எங்கே போகிறாரு, இதெல்லாமே கார்டனுக்கு தகவல் போயிடும்.
அவங்க கட்டுப்பாட்டில் அமைச்சராக இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டன் கட்டுப்பாட்டில் இருந்தாங்க.
ஆமாம், கையெழுத்து இந்த ஃபைல் வர கையெழுத்து போடணும்னா கையெழுத்து போட்டு அனுப்பணும், அவ்வளோதான்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இப்படி தான் நடந்தது. இப்போது மீண்டும் இந்த 10 மாவட்டங்களில் சென்னையை போலவே பல மாவட்டங்களில் கட்சிக்காரனுக்கு எந்த வேலையும் செய்யலை.
ம்.
அதுதான் இவ்வளவு பெரிய தோல்வி. இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் 8 மாவட்ட செயலர் இருக்காங்க.
ஓகே.
16 சட்டமன்ற தொகுதிக்கு 8 மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர்.
சத்யா, ராஜேஷ், விருக ரவி, பாலகங்கா, ஆதிராஜாராம், ஜெயக்குமார், அசோக்கு, வெங்கடேஷ்.
ம்.
இதில் 4 பேர் தாய்மொழி தெலுங்கு நாயுடு.
ஓகே.
யார் யார்? சத்யா, ராஜேஷ், ஆதிராஜாராம், வெங்கடேஷ்.
ம்.
இவர்கள் பூரா யார் கட்டுப்பாடு இருக்காங்கன்னா அண்ணா நகர் மோகன் கட்டுப்பாடுலையும் சேகர் பாபு கட்டுப்பாட்டிலையும் இருந்து நீங்கள் இந்த அனகாபுத்தூர் இடத்த இடித்து காசா கிராண்டுக்கு கொடுக்க போகிறாங்க.
ம்.
இதுக்கு தான் இவ்வளோ அவசரம்.
ஓகே. அதாவது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வந்து திமுக மாவட்ட செயலாளர்களோட கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்றீங்க. இது எடப்பாடிக்கு தெரிஞ்சு.
ஒன்றுமே பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
இப்போ இந்த 8 மாவட்ட செயலாளர்களை நீங்கள் வன்னியரை போடணும். சிட்டியில் வன்னியர் ஓட்டு நிறைய இருக்குது சிட்டிக்குள்ளே.
ம்.
அதே போல் தலித்து வாக்கு நிறைய இருக்குது.
ம்.
அது பூரா அப்படியே திமுக விழுகும்.
முஸ்லீம் மாவட்ட செயலாளர் சிட்டிக்கு ஒருத்தர் போடணும்.
ம்.
முஸ்லீம் வாக்கு குறைந்தபட்சம் ஒரு 20 லட்சம் வாக்கு இருக்குது.
அதாவது சென்னையில் இப்போ முக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். தலித்து, வன்னியர், இஸ்லாமியர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க தான் அதிக வாக்காளர்களாக இருக்கிறாங்க.
நாடார் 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 நாடார்ஸ்.
நாடார்ஸ். ம்.
ஏன்னா ஒரு முறை காங்கிரஸில் வசந்தகுமார் நின்று மேயர் எலெக்ஷனில் 3வது இடம் வந்தார்.
ஓகே.
நாடார்கள் பூரா வசந்தகுமாருக்கு போட்டாங்க.
ம்.
அப்போது நாடார் வேட்பாளர் இல்லை, தலித் வேட்பாளர் இல்லை, முஸ்லீம் வேட்பாளர் இல்லை, வன்னியர் இல்லை. இப்போ இதில் விருகை ரவி, பாலகங்கா மலையாளி, ஜெயக்குமார் ஃபிஷர்மேனு, அசோக்கு முக்குளத்தூர், இப்படி இருக்குது.
ம். ம்.
அப்போது இருக்க வேண்டிய சமூகம் இல்லை.
ஓகே.
இப்போ 60 சீட்டை கட்சியை காப்பாற்றலைன்னா ஆட்சி பிடிக்க முடியாது.
ம்.
இவர்கள் பூராமே அதிமுகவுக்குள் இருக்கிற திமுக உளவாளிகள். இவங்க ஆமாம், நீங்கள் சத்யா இப்போ வந்து டி நகரில் ஜே கருணாநிதி எம்எல்ஏ, மறைந்த அன்பழகனுடைய தம்பி.
உளவாளிகள். ஓகே. ம். ம்.
ஆனால் டி நகரில் ஜெயிச்சது யாருன்னா சத்யா.
ஓகே.
சத்யா நீங்கள் இதை எல்லாருக்குமே தெரியும். எங்கள் பூத்துலேருந்து அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
எங்கேயோ இருந்து ஒரு ஃபோன் வருது. கருணாநிதி அந்த ஃபோனை கொடுக்குறாரு. யாருக்கிட்ட?
சத்யா அவர்கள்கிட்ட.
சத்யாட்ட. சத்யா எந்திரிச்சு போயிடுறாரு.
ம்.
திமுக ஆட்சிக்கு ஜெயிச்சிருச்சு. மெஜாரிட்டி வந்த பிறகு 75 ஓட்டில் ஜெயித்த சத்யா விட்டு கொடுத்துட்டு 75 ஓட்டில் கருணாநிதி ஜெயிச்சதாக அறிவிக்கிறாங்க.
விட்டு கொடுத்துட்றாரு.
அந்த ஃபோனை எங்கேருந்து வருது? கோபாலபுரத்துலேருந்து வந்த ஃபோன்.
ஓகே. அப்போ இதை வச்சா நம்ம சொல்லிடலாம், திமுக கட்டுப்பாட்டில் இவங்க இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், வேற என்ன?
ம்.
ஏன்னா இப்போ எடப்பாடிக்கு வேலுமணியை விட அதிகமாக உதவுறது சத்யா தான்.
ஓகே.
ஏன்னா இப்போ அவர்கிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய திமுக ஆட்கள்கிட்ட ஏதாவது வேலையாகணும்னா எடப்பாடிக்கு சத்யா தான் பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
அப்போ சத்யாவை எப்படி விட முடியும்? சத்யாவை கண்டுக்க முடியல.
ஆமாம்.
சத்யா கட்டுப்பாட்டில் அனைத்து மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
ஓகே.
இத்தனை மாவட்ட செயலாளர்களும் நீங்கள் ஆமாம், சத்யாவை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் சிட்டின்னு டி நகரில் பல கோடி போயிடுச்சு.
அவர் சத்யா அவர்கள்.
பல கோடி. இவர் எதை சொல்கிறாரோ அதை செய்வார் வேலுமணி.
ஓ.
இதுக்காக ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்கு டேவிதார் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க திமுக. போட்டு அவரை இவ்வளவு கோடி ஊழல் நடந்திருக்கு, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்காக உலக வங்கி 1,50,000 கோடி கொடுத்தோம்.
ம். ம்.
யாருக்கிட்ட? உள்ளாட்சித்துறையில்.
ம்.
அப்போது இதை உள்ளாட்சித்துறைக்கு பிரித்து கொடுத்துருந்தா அதிமுக ஜெயிச்சிருக்கும்.
ம்.
இவரை பிரித்து கொடுக்காம திமுக விட்டு இவரே கேஸ் போட வச்சு யார்? வேலுமணி 1.5 லட்சம் கோடியும் உள்ளாட்சித்துறையிலிருந்து வேலை செய்வதாக கணக்கு காமிச்சு 1.25 லட்சம் கோடியை துபாயில் பதுக்கிட்டார்.
வேலுமணி. ஓகே.
எவ்வளவு?
1 லட்சம் கோடி.
1 லட்சம் கோடி துபாயில் பதுக்கிட்டார்.
ம்.
நீங்கள் எந்த ஊராட்சி, நகராட்சி, ஒன்றியம் எங்கேயுமே நேரடியாக கொடுக்கல. மேயருக்கு பணம் போகல. அவன் எப்படி 20% கமிஷன் வாங்கியிருப்பான்?
ஆமாம்.
50,000 கோடியில் ஒரு 5,000 கோடியாக கமிஷன் வாங்கியிருப்பான். இங்கே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி, பேரூராட்சி, ஒன்றிய, நகர தலைவர் போல தேர்தலுக்கு தேவையான பணத்தை அதிலிருந்து கொள்ளையடித்து வச்சுருப்பான்.
கட்சிக்காரங்களை யாரையுமே சம்பாதிக்க விடலை.
சம்பாதிக்க விடலை வேலுமணி.
ஓகே.
அதனால தான் நீங்கள் 21ல் பெருந்தோல்வி. இப்போ அதே தோல்வி 26ல் அதிமுக சந்திக்க போகுது.
இப்போவும் அதே மாதிரி தான் இருக்காங்களா திமுக கட்டுப்பாட்டில்?
அதே நிலைமை தான், அதே நிலைமை தான், அதே நிலைமை தான்.
இல்லை சார், இப்போது நம்ம ஜெயிச்சோன்னா நம்ம ஆட்சி அமைச்சா நம்ம அமைச்சராகலாம், இன்னும் நிறைய சம்பாதிக்கலான்றது தான் நோக்கமாக இருக்கும், பிரதான நோக்கமாக. ஆனால் திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் சேகர் பாபு, மோகன் அவர்கள் கூட கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பெரிய லாபம் கிடச்சிட போகுது?
இல்லை, இப்போ ஆளுங்கட்சியாக இல்லைன்னா கூட அதை விட அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க.
ஓகே.
இந்த 5 வருஷம் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் எவ்வளோ சம்பாதிப்பார்களோ அதை விட அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்க.
ம். ஓகே. அப்போ கட்சி
அப்போ அவங்களுக்கு கட்சி ஒரு பெரிய பொருட்டே இல்லை.
ம்.
எந்த கட்சி இருந்தாலும் வருமானம் வருது. ரியல் எஸ்டேட்டில் 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடின்னு கொட்டுது.
எப்படி எந்த ஒரு கோர்ட்டில் இணையிறாங்க சார் இந்த 4 மாவட்ட செயலர்?
ரியல் எஸ்டேட் தான் எல்லாமே ஜி ஸ்கொயருக்கு இடம் வாங்கி தர்றாங்க.
Real estate. ஓகே.
நீங்கள் மோகன், அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் மணப்பாக்கத்தில் 150 ஏக்கரை வாங்கியிருக்கார். அங்கே இருக்கிற கிளை, ஒன்றியம், நகரம் அவர் கிரைமணி கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
வில்லங்கமான எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இவன் கட்டுப்பாட்டில் போலீஸ் வந்துடும், அந்த ஏரியா டிசி ஜேசி வந்துடுவாங்க.
ஆமாம்.
வந்தால் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தெம்பும் திராணி யாருக்கும் இல்லை. நீங்கள் ஜாங்கிட்டு அங்கே கமிஷனர் இருக்கும்போது மணப்பாக்கத்தில் அவர் தான் ஜாங்கிட் நகர்னே இப்போ போட்டார். ரிப்போர்ட்டர் குபேந்திரனுக்கு அங்கே 2 கிரவுண்ட் இருக்குது, 5 கோடி ரூபாய்க்கு போகும்.
ஓகே.
அங்கே ஒரு கொலையே நடந்தது, அந்த கொலையெல்லாம் மறைக்கப்பட்டது.
ம்.
இதுக்கு தான் அதிமுக, திமுக, போலீஸு, ஊடகம் 4 பேர் கூட்டணி.
ம்.
அப்போது இப்போ இந்த 8 மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி கட்டுப்பாடு இருப்பதைப் போல நடிக்கிறார்களே தவிர யாருமே எடப்பாடி கட்டுப்பாடு இல்லை.
ஓகே.
ஜெயலலிதாவாக இருந்தால் சாட்டை எடுத்திருக்கும்.
இல்லை சார், இவங்க திமுக தலைமையே இது திட்டமிடுதா, இல்லைன்னா மாவட்ட செயலாளர்களா இவங்களா இது ஒன்று கூடுறாங்களா? இப்போது அதிமுக ஆட்கள் திமுக ஆட்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது வேறு ஏதேனும் மாவட்டத்தில் இல்லைன்னா சென்னையில் திமுக ஆட்கள் கிட்ட அதிமுக ஆட்கள் இந்த மாதிரி யாராவது கட்டுப்பட்டு இருக்காங்களா?
போன தேர்தல் நடந்த பொழுது திமுக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேர் எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருந்தாங்க.
ம். ஓகே.
எப்படின்னா அங்கே நடக்கிற பிடபிள்யூ ஹைவேஸில் பாதி பாதி அதிமுக எம்எல்ஏ பாதி, திமுக எம்எல்ஏ பாதி பிரித்து கொடுத்துட்டார்.
எம்எல்ஏ பாதி. ம். ஆமாம்.
அதனால் அன்னைக்கு தேர்தல் நேரத்தில் 110 சீட்டில் தான் கடைசி வரைக்கும் ஆட்சியை ஓட்டினார். 118 சீட்டு இல்லை.
ம். ம்.
வாக்குன்னு வந்திருந்தா திமுக எம்எல்ஏக்களை எடப்பாடி கொண்டு போட்டிருப்பான் போன 2016 16 21.
ஓகே. ம்.
இதே போல் இப்போ அதிமுக சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்களை, மாவட்ட செயலாளர்களை நீங்கள் பணம் மூடு கொட்டுது.
ம்.
ரியல் எஸ்டேட்டில் ஜி ஸ்கொயர் இடம் வாங்கி கொடுத்தா கொட்டுது.
ஓட்டுது.
அப்போ அதனால் அவர்களுக்கு ஆட்சி பற்றி கட்சி பற்றி ஒன்றும் கவலை இல்லை.
ஏன்னா வருமானம் வரலன்னா தான் நம்ம ஆட்சி பிடிக்கணுன்ற ஒரு சிந்தனைக்கே போவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
இது எடப்பாடியுடைய கவனத்துக்கு போனாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செயல்.
இப்போ மாற்றம் செய்ய முடியாதா இந்த மாவட்ட செயலாளருக்கெல்லாம்? அதிரடியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதா?
இல்லை, கண்டிப்பாக கொண்டு வர்றோம்.
ம்.
ஆனால் ஏன் தாமதிக்கிறாருன்னு தெரியல. இப்போ நான் சொல்லுகிற இந்த 10 மாவட்ட செயலாளர்களுமே, சாரி 8 மாவட்ட செயலாளர்களுமே சென்னையில் கட்சி வளர்ந்ததாக தெரியல.
ம்.
இத்தனை பேரும்
அவங்க வளர்ந்துருக்காங்க.
கட்சி அந்தந்த பகுதியில் வாக்கே வள்ளிய, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கே வள்ளிய,
ம். ம்.
கழுதஞ்சு கட்டெரும்பாக போச்சே. இப்போ சத்யா முன்னாள் எம்எல்ஏ, ராஜேஷ் இல்லை, விருக ரவி இல்லை, பாலகங்கா இல்லை, ஆதிராஜாராம் இல்லை, ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர், அசோக் முன்னாள் எம்எல்ஏ, வெங்கடேஷ். இப்போ இந்த 8 பேருமே, 8 பேரில் முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் அமைச்சர், 2 பேர் எம்எல்ஏ, அசோக்கும் சத்யாவும்.
ம்.
தொகுதியை தக்க வச்சிருக்கணும்ல, அதிமுக அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கணும்ல, வாங்கலையே.
ஆமாம். ம்.
உங்களுக்கு ஏடிஎம்கே 14,000 ஓட்டு வாங்குது, பிஜேபி 48,000 ஓட்டு வாங்குது. இதில் சட்டசபை தேர்தலில். அப்போது
அப்போது பாஜக உழைச்சிருக்கு இங்கே அதிக ஓட்டு வங்கி இல்லாத.
அது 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 பூரா நீங்கள் பிராமின், தெலுங்கு பிராமின், தெலுங்கு ஆட்கள் உள்ள பகுதி எது? டி நகர். இப்போ பிஜேபி தான் அது அதிகமாக ஓட்டு வாங்கும்.
ம். ஆமாம்.
அதை உடைக்க முடியலையே, பணமும் கொடுக்கல. யார்? சத்யா.
ஓகே.
இதே நிலைமை தான் இந்த தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை.
இல்லை தோக்க தான் போகிறோம் அப்படின்ற எண்ணத்தில் பணம் கொடுத்து வேலை செய்யலையா? இல்லை.
இல்லைங்க, இப்போ தோத்தாலும் ஜெயித்தாலும் பணம் கொடுக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
எடப்பாடி பணம் கொடுக்குறாருங்க, 5 கோடி கொடுத்து அனுப்புகிறாரு.
ஓகே.
வேலுமணி 5 கோடி கொடுத்து அனுப்பு, 20 கோடி வசூல் பண்ணது. ஜவுளி கடை நாக்கடையில் வசூல் பண்ணது 20 கோடி. 40 கோடியை நீங்கள் செலவு பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
சாதாரணமாக வடபழனி கோயிலில் கல்யாண பத்திரிக்கை அடிச்சிட்டு இருந்த நபர் யார்? சத்யா.
ம்.
அதே போல் ராஜேஷு நீங்கள் மதுசூதனங்கிட்ட உதவியாளராக இருந்தார். விருகை ரவி ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணார். அதிமுக அவருக்கு சம்மந்தமே இல்லை. பாலகங்கா அவர் ஒயின்ஸு, பாரு, ஜெயலலிதாவுடைய பழைய மேக்கப் மேன் அவருடைய மருமகன், இதுதான் அவருடைய தகுதி.
ஓகே.
அடுத்து ஆதி ராஜாராம் எம்ஜிஆர் காலத்திலே கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்.
ம்.
ஜெயக்குமார் அவர் ஒரு அமைச்சர். அசோக்கு தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர், இங்கே மாவட்ட செயலாளர் ப்ளஸ் எம்எல்ஏ. வெங்கடேஷ் அதே போல் உதவியாளர் தான்.
ம்.
ஆனால் கட்சியை திமுகவை விட வலுவாக வச்சுருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
இல்லையே. வட சென்னையில் சேகர்பாபா மீறி எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில் கட்சி வச்சுருக்கார்.
ஓகே. இல்லை, 26லயும் இதே நிலை அப்படின்னு தொடர்ந்தா கண்டிப்பாக அதிமுக.
கண்டிப்பாக அதிமுக அழிந்து போகும்.
ஓகே.
அதிமுக தோக்கலின் வெற்றி பெறலைன்னா
இல்லை சார், இப்போது திமுக மேலே இருக்கிற அந்த ஒரு அதிருப்தி மனநிலை இருக்குல்ல, அதை கூட பயன்படுத்தி ஜெயிக்கிற நிலையில இல்லைன்றீங்களா?
இவங்க வேலை செய்யணுமில்ல, இந்த 8 பேர் வேலை செய்யணுமில்ல.
ம்.
சென்னை வந்து ஒரு தலைமை கோட்டை. நீங்கள் ஒரு எம்எல்ஏ கூட சென்னையில் ஜெயிக்க முடியலன்னா நீங்கள் வேலை செய்யலன்னு தான் அர்த்தம்.
ஆமாம். இப்போது சென்னையில் பெருவாரியான சீட்டு வரலன்னா கண்டிப்பாக அது வெற்றியை பாதிக்கும். மற்ற மாவட்டத்தில் ஜெயித்தாலுமே வெற்றி பெற முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ம். இந்த பகுதியில் 10 மாவட்டங்களில் 60 சீட்டு வராததனுடைய விளைவு தான் அதிமுக தோக்குது.
ஓகே.
65 சீட்டில் இப்போ இந்த 60 வந்துன்னா 125.
ம்.
இந்த 60 சீட்டும் அதிமுக கோட்டை.
ஆமாம்.
அதிமுக அதாவது நீங்கள் வேலூரில் கேசி வீரமணி ஒன்றுமே பண்ணலை. திருவண்ணாமலை, விழுப்புரத்தில் CV Shanmugam தோக்குறாரு.
ம்.
அரக்கோணம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்பூர், திருவள்ளூர், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை 10 மாவட்டங்களில் தான் நீங்கள் திமுக ஜெயிக்குது, அதிமுக தோக்குது.
தோக்குது.
அப்போ வேறு ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர் தான்.
காரணம் மாவட்ட செயலாளர்கள்.
மாவட்ட செயலாளர், முன்னாள் மந்திரிகள், இவர்கள் பூரா திமுகவோடு நல்ல தொடர்பில் இருக்காங்க.
ம்.
ஏன்னா ரியல் எஸ்டேட்டில் அனைவருக்குமே பல கோடி ரூபா பணம் கொட்டுது.
ம்.
அதனால் இப்போ இந்த ஆட்சியை அதிகாரத்தை எப்படியாவது தக்க வைக்கணும். எடப்பாடிக்கு இருக்கிற வேகம், எடப்பாடிக்கு இருக்கிற அந்த உயிர்ப்பு மற்ற யாருக்கும் இல்லை.
ம்.
என்ன காரணம்னா எப்படியா கட்சி ஜெயிச்சிடும், நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம்.
ஓகே.
இது கட்சி சரியாக இருந்தால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ம்.
ஆட்சி தானாவெலாம் வராது. ஜெயலலிதாட்ட எந்த புகார் சொன்னாலும் உடனே அந்த அம்மா நடவடிக்கை எடுக்கும். அதனுடைய விளைவு தான் அந்த அம்மா இருக்கிற காலத்தில் தோத்தாலும் மீண்டு வருவதற்கான ஒரே காரணம் கட்சியை கீழ்மட்டத்தில் நல்லா உயிர்ப்போடு வச்சுருந்தது.
ம்.
யார் எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
அந்த அம்மாட்ட புகார்னு சொன்னால் உடனே நடவடிக்கை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.